அது எங்கன்னு பாலாறு விட்டீங்களா?
ம், பாலத்தில்.
இது பெண் பாம்பனா?
ம், ஆமாங்க.
அண்ணா ரகு தெரிகிறார்களா? இதுதான் ரகு, மேட்டூர் சேர்ந்த ரகு.
முள்ளு கொதிட்டு போகணுமா?
இருப்பா இருப்பா. கவுட்டி கவுட்டி அதே அந்த குச்சி எடுத்துக்கிறா டேய். கால் எடுக்கிற குச்சி. அண்ணா இந்தா கவுட்டி இருந்தா அண்ணா கவுட்டி வாங்கிக்க.
பாம்பு பேர் அண்ணன் பிடிச்சிட்டு கொண்டு இருக்கார் கையில்.
முள்ளு பற்ற போன கண்ணில் பார்த்து
தான் பாம்போட தலை.
அவர் கண்ணில் பட்டுற போகுது.
தான் மலைப்பாம்பு.
ம் வா. இந்த குச்சிக்கு இப்போ வேலையே இல்லைடா.
ஒதுக்கிறதுக்காச்சும் ஒன்றாங்க.
ஆ ஒதுக்கி விட்றா டேய் அந்த குச்சியில். இவனே குச்சி எடுத்தா எல்லாம் ஒதுக்கி விட்றா.
பாம்போட
அதை ஒத்தி தானே இந்த வாய்க்கா கரையில் இது வந்துருப்போம்.
ரத்த சொட்டு
ஏய் கண்ணை பட்டுண்டா.
பாரு இழுக்க முடியாது அப்படிங்கிற.
இந்த முள்ளை கொஞ்சம் கொஞ்சமாக எட்டி கட்டிக்க மாட்டேங்குது.
பாம்பு.
இதுதான் நிறைய இருக்குப்பா. ஒரு முள்ளு இருக்கு.
பாஸ் பண்ணி வை, அப்புறம் பிடிச்சதுக்கு பாஸ் பண்ணி வை.
எடுக்கிறப்ப எடுக்கிறதாண்டா.
அம்மா அம்மா அமைதியாக சத்தம் போடாதம்மா.
வீடியோ எடுக்கிறீங்களா இல்லையா?
எடுத்துட்டு தான்
எடுத்துட்டு அப்படிப்பா.
ஊது போடுறான்.
போகிறதுக்கு இப்படி போய்.
நான் சப்போர்ட் பண்ணுறேன்.
போராடுது ஐயோ விட்ட போயிட மாட்டேங்கிறா.
நம்மளுக்கும் பாம்புக்கும் ரொம்ப தூரம்.
அம்மா அம்மா தூரம் போ, தூரம் போ, தூரம் போ, தூரம் போ, தூரம் போ, தூரம் போ.
விட்றானா ஒன்றும்.
அவ செலுத்தி போறா.
ஆ ஆ ஆ ஆ
சூப்பர்ரா பிரவீனே, நீ பண்றதே ஒரு புண்ணிய விஷயம் தான் பிரவீனே.
அம்மா அம்மா நீங்கள் அமைதியா இருமா. நீ போம்மா.
போங்க வீட்டுக்காக போங்க.
தானே
இப்படி பாருண்ணா.
அது துவங்கி பாருப்பா.
லைட்டானா மண்டை கடிக்கிற வெடினா.
அப்பதான் மூஞ்சி தெரியும்.
அந்த கீழ் லைட்டு போடு.
இல்லைட்டா
என்ன 7 அடி வருமா?
கீழே இழுத்து விடு, அப்படியே லைட்டு தெரியும். ஆ இப்போ பிடி, இப்போ போட்டோ பிடி, வீடியோ பிடி, ஃப்ரேம் போடு.
அம்மா நீங்கள் அமைதியா.
அவங்க பாரு காலை சுத்துது.
கால் கால் சுத்துது பாரு.
ஓகே, சாக்கு பையில போடுங்க.
ஃபோட்டோ எடுத்துட்டீங்களா?
ஆ
ஃபோட்டோ எடுத்துட்டீங்களா, வீடியோ எடுத்துட்டீங்களா, எல்லாம் பாருங்கள்.
சாக்கு பீக்கில் போடு.
அப்படியே சொல்லிடண்ணா.
இது நல்லா இருக்கு.
ம்.
அண்ணே, அப்படியே நீ ஒரு வாய்ஸ் போடணும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், முந்தானத்து தான் ஒரு ஆண் பாம்பு பிடித்தோம். அதோட ஜோடி இன்று பெண் பாம்பு பத்திரமாக மீட்கப்பட்டது. பாம்பை ஃபாரஸ்ட் ஆஃபீஸில் கொடுத்து காலையில் அனுப்பு பாலாத்தியில் கொண்டு போய் விட்டுருவோம்.
என்ன ஏரியான்னு சொல்லிடு.
காவிரி கிளாஸ் பஸ் ஸ்டாப் அருகில் வாய்க்கா கரையில். ஐயோ சுத்தரா வால்லேருந்து அப்படியே எடுத்துருவோம்.
இதில் எடுத்து நல்லா நீ ஏற.
10 அடி கொண்ட பாம்பை பத்திரமாக மீட்கப்பட்டது. சாக்கு
தைரியமாக.
பிடிங்கடா, எடுங்கடா டே. நான் லைட்டு பிடிச்சிட்டு இருக்கிறேன்டா, நான் வரமாட்டேண்ணா.
அப்படின்னா போனா
ம் சரி போ போ.
இல்லை இல்லை பரவாயில்ல, கரெக்டாக பாடுறது.
அந்த சாக்கு போய் முதல் போட்டுக்கலாம்.
ம்.
ம்
இந்தாடா கவுரு.
கயிறு இல்லையே,
கவுரு நான் கொடுத்துடலாம், பிரச்சனை இல்லை.
ம் தானே இருக்கு.
இது
வீடியோ எடுக்கலையா?
அந்த செல்ல என் செல்ல எடுத்து சாமி.
அன்னைக்கு இதோட நான் தடிச்சிச்சு தான்.
சரி தனுஷே எடுத்துட்டியா?
ம்
ம்.
எனக்கு சென்ட் பண்ணி விட்டுறோம்.
எல்லாமே.
அந்த பசங்களை எல்லாத்தையும் அனுப்பிச்சி
ம்
ம்.
விட்றாங்க, எனக்கு அனுப்பிச்சி விடவே இல்லை.
ஆ மணி அனுப்பிச்சி விடலீங்களா?
அவன் ஒரே ஒரு வீடியோ தான் அனுப்பிச்சி விட்டான்.
அந்த ஒரு வீடியோ இருந்து அவன் எடுத்தது தான் கிளியரன்ஸ் இருந்துச்சு. அதை மட்டும் தான் அனுப்பிச்சி விட்டேன், மற்றதெல்லாம் கிளியரன்ஸ் இல்லை.
ஏன்டா இருக்குது அது எப்படி?
அனுப்பிச்சி விட்ருங்க.
இதுக்காகுமே.
இன்னும் முந்தா நேற்று எடுத்ததா?
ஆ நேற்று கொண்டு வாங்க அந்த மாதிரி.
நான் காலையில் தான் கொண்டு போவேன். அது நாளைக்கு மதியம் தான் போவேன். நாளைக்கு பஸ்
இப்போ கொண்டு போய் கொடுக்க முடியாதா?
கொண்டு போய் ஆஃபீஸில் உள்ள கூண்டுக்குள்ளே வச்சுருவேன்.
அது கொஞ்சம், அது கொஞ்சம்.
முந்தா நேற்று பிடிச்சது பாலாவரத்தில் விட்டீங்களாண்ணா?
ம் அதில் வீடியோ இருக்குமே.